சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு மின்வாரிய தொழிற்சங்கங்களுடன் நாளை ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மின்வாரிய தொழிற்சங்கங்களுடன் நாளை இரண்டாம் கட்ட ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மின்வாரிய ஊழியர்களுக்கு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் இறுதி செய்யப்பட்டு 6% ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. இதையடுத்து 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் ஊதிய உயர்வு வழங்கியிருக்க வேண்டும். எனவே ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என்று பல்வேறு தொழிற்சங்கங்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. இந்நிலையில் கடந்த ஜூலை 24ஆம் தேதி மின் பகிர்மான நிதி இயக்குனர் மலர்விழி தலைமையிலான ஊதிய திருத்த குழுவுடன் முதல்கட்ட ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 19 தொழிற்சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் அனைத்து பணியாளர்களுக்கும் அடிப்படை சம்பளத்தில் 25% உயர்த்தி ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கள உதவியாளர், கணக்கீட்டாளர், தொழில்நுட்ப பணியாளர் உள்ளிட்ட பதவிகளை உடனடியாக நிரப்ப வேண்டும், உரிய முறையில் சர்வீஸ் வெயிட்டேஜ் வழங்க வேண்டும், ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் வரை இடைக்கால நிவாரணமாக மாதந்தோறும் ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என தொழிற்சங்கத்தினர் கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் இரண்டாம் கட்ட ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நாளை, அதாவது டிசம்பர் 16 மின்வாரிய தலைமையகத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் இதில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் மின்வாரிய ஊழியர்களுக்கு 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. மின்வாரிய தொழிற்சங்கங்களுடன் நாளை இரண்டாம் கட்ட ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.